ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர்தான் நடிகை மந்திரா. இவரின் இயற்பெயர் விஜயா என்றாலும் தெலுங்கில் ஹீரோயினாக அறிமுகமான போது ராசி என்கிற பெயரும் தமிழில் மந்த்ரா என்கிற பெயரும் நடிக்க துவங்கினார். 1982ஆம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக தெலுங்கில் தன்னுடைய கெரியரை துவங்கிய இவர் அதன் பின் ஹீரோயினாக மாறினார். தமிழில் 1996ஆம் ஆண்டு அருண் விஜய் ஜோடியாக piriyam படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானார். இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை என்றாலும் அடுத்தடுத்து பல படங்களில் நடிக்கும் வாய்ப்பையும் பெற்றார். அந்த வகையில் விஜயுடன் lovetoday, அஜித்துடன் rettai jadai vayasu உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். பின்னர் தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் போன்ற மொழிகளிலும் ஹீரோயினாக நடிக்க துவங்கினார். தமிழை விட தெலுங்கு திரையுலகில் அதிக கவனம் செலுத்திய இவர் 2003ஆம் ஆண்டு நடித்த திரைப்படம் தான் தன்னுடைய இமேஜை பாதித்து கெரியரையே நாசமாக்கிவிட்டதாக தெரிவித்துள்ளார். மகேஷ் பாபு உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களை வைத்து படம் இயக்கிய உள்ளவர் தான் இயக்குனர் தேஜா. அவர் இயக்கிய நிஜம் என்கிற படத்தில் ஜெயம் படத்தின் வில்லனாக நடித்த gopichand க்கு ஆசை நாயகியாக மந்த்ரா நடித்தார். எல்லை மீறிய காட்சிகளில் நடித்ததால் தான் அதன் பின்னர் தனக்கு சரியான பட வாய்ப்புகள் கிடைக்காமல் போனதாகவும் தன்னுடைய சினிமா கேரியர் பாழானதாகவும் தெரிவித்துள்ளார். இயக்குனர் தன்னிடம் கதை கூறும்பொழுது வேறு மாதிரி கூறியதாகவும் ஆனால் எடுக்கும்பொழுது வேறு மாதிரி எடுத்துவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ள மந்த்ரா அட்வான்ஸ் வாங்கிவிட்டதால் விருப்பமே இல்லாமல் நடந்ததாகவும் கூறியுள்ளார். இந்த தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரசிகர்களோ அப்போ நடிச்சிட்டு இப்போ அழுது புலம்பி என்ன பிரயோஜனம் என கமெண்ட் செய்தும் வருகிறார்கள். 2005ஆம் ஆண்டு ஸ்ரீமுனி என்கிற இயக்குனரை திருமணம் செய்து கொண்ட இவர் கடைசியாக 2017ஆம் ஆண்டு லங்கா என்கிற படத்தில் தான் நடித்தார். பின்னர் ஜெமினி டிவி, ஸ்டார்மா போன்ற தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பான சீரியல்களில் நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.